முதல்வர் ஸ்டாலின் வீட்டிற்கே நேரடியாக சென்ற sarathkumar, திமுகவில் மிக உயர்ந்த பதவி, கடும் அதிர்ச்சியில் மோடி. அதாவது நடிகராக இருந்து அரசியல்வாதியாக அவதாரம் எடுத்திருக்கும் sarathkumar தனது சமத்துவ மக்கள் கட்சியை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாஜகவுடன் இணைத்தார். மேலும் எதிர்பார்த்தபடி அவருக்கு பதவி கிடைக்காததால் மீண்டும் சமத்துவ மக்கள் கட்சியை தூசி தட்டி எடுக்கப் போவதாக கடந்த சில நாட்களாகவே தகவல்கள் உலாவி வந்தது. இந்த நிலையில் விரைவில் தனது ஆதரவாளர்களை திரட்டி sarathkumar ஆலோசனை நடத்தப் போவதாகவும் கட்சி தொடர்பான அறிவிப்பு விரைவில் வரலாம் என்கின்றனர். மேலும் தமிழ் சினிமாவில் இருந்து நடிகர்கள் அரசியல் வருவது ஒன்றும் புதிதல்ல. எம்ஜிஆர் தொடங்கி லேட்டஸ்ட் வருவாய் விஜய் வரை பலர் அரசியல் அதிகாரம் பூசி இருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ் சினிமாவில் இருந்து அரசியல் வந்தவர்தான் sarathkumar. மேலும் வில்லனாக அறிமுகமாகி நாயனாக அவதாரம் எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் மிகவும் பிஸியாக தமிழ் சினிமாவில் வலம் வந்தவர் sarathkumar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அரசியலில் கால் எடுத்து வைத்தார். அப்போது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். அந்த தேர்தலில் திமுக ஆட்சி அமைத்த நிலையில் கலைஞர் கருணாநிதிக்கு நெருக்கமானார் sarathkumar. சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நெல்லை தொகுதியில் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் sarathkumar தோல்வியை சந்தித்தாலும் இரண்டாயிரத்தி ஒன்னில் sarathkumarக்கு மாநிலங்களவையில் உறுப்பினர் பதவி திமுக சார்பில் அளிக்கப்பட்டது. ஆனால் கட்சியின் சிரலால் தான் அவமானப்பட்டதாக கூறி திமுகவில் இருந்து விலகி sarathkumar Jayalalithaa முன்னிலையில் அதிமுகவில் சேர்ந்தார். ஆனால் சில மாதங்களிலேயே நடிகர் சங்க விவகாரம், சினிமா தொழில் உள்ளிட்டவை காரணமாக அதிமுகவில் இருந்து விலகினார். ஆக இப்படியான சூழ்நிலையில் கடந்த சில தினங்களாகவே மீண்டும் சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கலாமா என sarathkumar முடிவு செய்து இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் sarathkumar ஏற்கனவே திமுகவில் இணைவதற்காக திமுக அமைச்சர்களிடம் ரகசிய பேச்சுவார்த்தை தொலைபேசி மூலமாக நடத்தியிருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டும் அல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் வீட்டிற்கு நேரடியாக சென்று திமுகவில் இணைய முடிவெடுத்து உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஆக திமுகவில் அவர் இணைந்தார், முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு ஒரு முக்கிய பதவி கொடுப்பார் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.
இந்த தகவல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.